தருமபுரியில் கருவின் பாலினம் கண்டறிந்து கருவை கலைக்க முயன்ற கும்பலை சேர்ந்த செவிலியர் கைது செய்யப்பட்டார். குழந்தை கடத்தலில் ஈடுபட்டு கைதான செவிலியர் தற்போது கருக்கலைப்பு கும்பலுடன் கைகோர்த்திருக்கிறார். சட்டவிரோத கருக்கலைப்பு கும்பல் தடுக்கப்படுமா?
தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டி அருகே கிட்டனஅள்ளியில் சட்டவிரோதமாக கருவின் பாலினத்தை கண்டறிந்து பெண் குழந்தைகளை கருக்கலைப்பு செய்வதாக மாவட்ட ஆட்சியர் சாந்திக்கு தகவல் கிடைத்துள்ளது. அவரது உத்தரவின் பேரில் வியாழக்கிழமையன்று இரவு ஊரக நலப்பணிகள் இணை இயக்குனர் டாக்டர் சாந்தி தலைமையிலான குழுவினர் கிட்டனஅள்ளி பகுதியில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அப்பகுதியில் உள்ள ஒரு வீட்டிற்கு சந்தேகத்திற்குரிய வகையில் கர்ப்பிணி பெண்ணுடன் ஒரு பெண் செல்வது தெரிய வந்துள்ளது. அதிகாரிகள் அந்த வீட்டிற்கு உள்ளே சென்று பார்த்தபோது அந்த கர்ப்பிணிக்கு சட்டவிரோதமாக கருக்கலைப்பு செய்வதற்காக கர்ப்பப்பையில் கருக்கலைப்பு மாத்திரை வைத்திருந்தது தெரிய வந்தது. கருக்கலைய சில மணி நேரம் ஆகும் என்பதால் அதற்காக அவர்கள் காத்திருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. விரைந்து செயல்பட்ட மருத்துவ குழுவினர் கர்ப்பிணிக்கு கர்ப்பப்பையில் வைக்கப்பட்ட மாத்திரையை அப்புறப்படுத்தினர். கர்ப்பிணி பெண் குறித்து விசாரிக்க பல அதிர்ச்சிகர தகவல்கள் கிடைத்துள்ளன. பெங்களூரைச் சேர்ந்த அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு எட்டு வருடத்திற்கு முன்னர் திருமணமாகி இரண்டு பெண் குழந்தைகள் உள்ள நிலையில் மீண்டும் கர்ப்பமடைந்திருக்கிறார். மூன்றாவதும் பெண் குழந்தை பிறந்தால் என்ன செய்வது என்று திருப்பத்தூர் பகுதியில் கருவின் பாலினம் கண்டறியும் கும்பலை கண்டறிந்து அவர்களிடம் வந்துள்ளார். கரு கலைக்கும் கும்பல் ஸ்கேன் செய்து பார்க்க கருவில் உள்ள குழந்தையும் பெண் குழந்தை என தெரிந்ததால் இங்கு கருக்கலைப்பு செய்ய முயன்றது தெரிய வந்தது.
எல்லாமே சொல்லிட்டாங்க உன்னை பத்தி. நீ இதுக்கெல்லாம் பயப்படுற ஆளு. சும்மா இல்ல, சும்மா விளையாட்டுக்கு நேரத்துக்கு வந்து பிடிப்பாங்க நினைச்சிட்டு இருக்கியா? உன்னைய மொட்டை மாடியில போய் உன்னைய அப்படியே குதிச்சு ஓடிடலான்னு பாத்தியா? உன்னை பார்த்தோன்னே மேல ஓடிச்சு சார்.
கருவின் பாலினம் கண்டறிய பதினைந்தாயிரம் ரூபாய், கருக்கலைப்பு செய்ய முப்பதாயிரம் ரூபாய் என அந்த கும்பல் கொள்ளை வசூல் செய்துள்ளது. கருக்கலைப்பு செய்ய முயன்ற கர்ப்பிணி தருமபுரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் சட்டவிரோதமாக கருக்கலைப்பில் ஈடுபட்ட சேலம் மாவட்டம் பனமரத்துப்பட்டியைச் சேர்ந்த சித்ராதேவி என்ற செவிலியரை பிடித்து பாப்பாரப்பட்டி காவல்துறையினரிடம் மருத்துவ குழுவினர் ஒப்படைத்தனர். தற்போது பிடிபட்டுள்ள சித்ராதேவி ஒரு கிளினிக்கில் வேலை செய்து கொண்டே அங்கு வரும் கர்ப்பிணிகளுக்கு விசிட்டிங் கார்டு கொடுத்து கருக்கலைப்பு செய்ய வரவழைத்திருக்கிறார். சித்ராதேவி தருமபுரி மாவட்டத்தில் வேறு இடத்தில் கர்ப்பிணி ஒருவருக்கு கருக்கலைப்பு செய்துவிட்டு இங்கு வந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. இவர் சட்டவிரோதமாக கருவில் இருக்கும் சிசுவின் பாலினத்தை கண்டறிந்து தெரிவிக்கும் கும்பலுடன் தொடர்பு வைத்துக் கொண்டு இது போன்று வீடுகளுக்கே சென்று சட்டவிரோதமாக கருக்கலைப்பு செய்து வந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து சித்ராதேவியை பாப்பாரப்பட்டி காவல்துறையினர் கைது செய்து மேலும் இதில் தொடர்புடையவர்கள் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.
இதுவரை தருமபுரி மாவட்டத்தில் சட்டவிரோதமாக கருவில் உள்ள சிசுவின் பாலினத்தை கண்டறிந்து சொல்லும் கும்பல்கள் பிடிக்கப்பட்டு வந்த நிலையில் முதல் முறையாக கருக்கலைப்பு செய்தவரை பிடித்துள்ளனர். கருக்கலைப்பு வழக்கில் கைதாகியுள்ள சித்ரா தேவி ஏற்கனவே குழந்தையை கடத்தி விற்பனை செய்த சம்பவத்திலும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த மூன்று மாதத்தில் கருவில் உள்ள சிசுவின் பாலினத்தை கண்டறிந்த சட்டவிரோத கும்பல் கைது செய்யப்பட்டு மூன்று பேர் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். கருக்கலைப்பு போன்ற சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவோர் மீது குண்டர் சட்டம் பாயும் என மாவட்ட ஆட்சியர் சாந்தி எச்சரிக்கை விடுத்த அதே நாளன்று கருக்கலைப்பு சம்பவமும் நடந்துள்ளது.